இதயதெய்வம் தமிழகுலசாமி புரட்சி தலைவி அம்மாவுடைய மறு வடிவமாக, மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் பொன்மன தலைவன் புரட்சி தலைவருடைய மறு வடிவமாக இந்த இயக்கத்தை கட்டி காத்து வளர்த்தெடுத்து பாதுகாத்து மீண்டும் சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலே தேசிய கொடி ஏற்றுகிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் அம்மாவின் மறுவடிவம், புரட்சி தலைவர் மறுவடிவம் என்று சொன்னால் சில பேருக்கு வயிறு பற்றி எரிகிறது. ஏன் உங்களுக்கு பற்று வயிறு எரிகிறது என்று எங்களுக்கு தெரியவில்லை. நம் தாய் தமிழ்நாட்டிலே நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போராடுகிற போது புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள், நானும் ஒரு அரசு பள்ளியிலே படித்த மாணவன் என்ற உணர்வோடு அந்த உணர்வை வழிகாட்டுதலாக எடுத்துக்கொண்டு இந்த ஏழை எளிய சாமானிய விளிம்பு நிலை மாணவ செல்வங்கள் மருத்துவ மாணவ கனவை நனவாக்குவதற்காக என் வணக்கத்திற்குரிய கோயில்பட்டி வாழ் பெரியோர்களே, தாய்மார்களே, உங்களிடத்திலே நான் உண்மையை சத்தியம் செய்து சொல்லுகிறேன். இதற்கு தீர்வு காண வேண்டும் என்று பெற்றோர்கள் கோரிக்கை வைக்கவில்லை, மாணவர்கள் போராட்டம் நடத்தவில்லை. சட்டமன்றத்தில் அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் கோரிக்கை வைக்கவில்லை, அமைச்சர் பெருமக்களாக இருக்கிற நாங்களும் கோரிக்கை வைக்கவில்லை. ஏன் இந்த நாட்டிலே யாரும் கோரிக்கை வைக்காமல் அரசு பள்ளியிலே படிக்கிற மாணவ செல்வங்களுடைய மருத்துவ மாணவ கனவை நனவாக்குவதற்காக இந்தியாவுக்கே வழிகாட்டுகின்ற வகையிலே அம்மாவின் வழியிலே 7.5% இடஒதுக்கீடு தந்த சமூக நீதி காவலர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள். அதுதாங்க சண்டாளர்களை மறுவடிவம் நாங்க சொல்றோம். அம்மாவின் மறுவடிவம் என்று புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் செய்திருக்கிற இந்த புரட்சியை சாதாரணமாக கடந்து விட முடியுமா? இன்னைக்கு 4 வருஷம் ஆச்சு. என்னத்தை கிழிச்சாங்க இந்த திமுக அரசு? 11 அரசு மருத்துவக் கல்லூரியிலே ஒரே ஆண்டிலே தாய் தமிழ்நாட்டுக்கு வாதாடி போராடி பெற்று தந்த தலைவன் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள். இந்த 4.5 வருஷம் ஒரு மருத்துவக் கல்லூரி திறந்திருக்குன்னு சொல்லு, நாங்க பொது வாழ்க்கை விட்டே போயிடுறோம். ஒரு பிரைமரி ஹெல்த் சென்டர் கூட திறக்கல. 11 மருத்துவக் கல்லூரிகள், இது சாதாரண சாதனையா? இல்ல இந்த திமுக வாய்கிலேயே பேசி இன்றைக்கு விளம்பர வெளிச்சத்திலே விழாக்களை நடத்தி கொண்டிருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, 11 மருத்துவக் கல்லூரி நீங்க கொண்டு வந்ததற்கு இன்றைக்கு நீங்க பாராட்டு விழா நடத்த வேண்டாம். ஆனா அந்த சாதனையை உங்க சாதனையை சொல்றீங்க பாருங்க, அதுதான் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இப்ப என்னடான்னா கொலாயடி சண்டை போடுறாங்க. ஏன் ஏரியா பக்கம் வந்து பாரு, ஏ வந்து பாரு, ஏ தொட்டு பாரு, ஏய் ஏன்னா மாணவர்களுக்கு கல்விக்கு நிதி பெற்றுத்தர யோகியதை இல்லை.
நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் 11 மருத்துவக் கல்லூரியை எப்படி இந்த தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக எய்ம்ஸ் மருத்துவமனையை இந்த தென் மாவட்டத்திலே பயன்பெறுகிற வகையிலே உருவாக்கி கொடுத்த தலைவர், அதுதான் மக்கள் தலைவர், அதான் முதலமைச்சர். இப்ப கல்விக்கு நிதி வாங்கி கொடுறான்னா அண்ணா சாலை பக்கம் வந்து பாரு, ஏ தொட்டு பாரு, நான் வீட்டுல தான் இருக்கேன், அப்புறம் நீங்க என்ன காட்டுலயா இருக்கோம் நாங்க சொன்னோம். கேடுகிட்ட போயிடுங்க. இன்றைக்கு பந்து பாரு தொட்டு பாரு, டேய் பணம் வாங்க முடியாம இங்க நிதி இல்லாம தத்தளிச்சு கிடக்கிறது தமிழ்நாடு. மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு நிதி பெற முடியவில்லை, கையாளாத அரசு. இங்கே கல்விக்கு நிதி பெற முடியவில்லை. கல்விக்கு நிதி வாங்கி கொடுங்கன்னா இவங்க என்ன செய்யறாங்க தெரியுமா? வீட்டுக்கு முன்னாடி கோலம் போட்டு போட்டோக்கு போஸ் கொடுத்துட்டு இருக்காங்க, கோலம் போட்டு நடத்திட்டு இருக்காங்க. 38 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு கல்விக்கு இந்த மாணவ செல்வங்களுடைய எதிர்காலத்திற்கான அந்த கல்விக்கு நிதி பெற்று தர முடியவில்லை என்று சொன்னால் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, இந்த கோவில்பட்டியிலே கடம்பூரார் முன்னிலையிலே கேட்கிறேன், புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் வழி நின்று கேட்கிறேன், என்னால் இந்த மாணவ செல்வங்களுக்கு நான் கல்வி பெற்று தர முடியவில்லை. ஆகவே எங்கள் திமுக கூட்டணியை சேர்ந்த 39 நாடாளுமன்ற உறுப்பினர்களை ராஜினாமா செய்கிறேன் என்று அறிவிக்க தயாரா? உங்களால வாங்க முடியல, அப்ப ராஜினாமா பண்ணிட்டு வீட்டுக்கு போ. நீ எதுக்கு நாடாளுமன்றத்துக்கு போற? ஒரு நேரத்து தான் உட்காந்து கடிதம் எழுதுறாரு பிரதமருக்கு. நேர்ல போய் கண்ணீர் வடிச்சாலே போராடி வாங்கணும். இவர் இங்க உட்கார்ந்து கண்ணீர் கடிதம் எழுதுறாரு. யாரை ஏமாற்றுவதற்காக? இன்றைக்கு மக்களிடத்தில் ஏமாற்றி வாக்குகளை பெறுவதற்காக எத்தனை நாடகங்கள் இந்த திமுக இன்னும் அரங்கேற்ற போகிறது? நீட் தேர்வு ரகசியம் எங்க பைக்கெட்ல இருக்குன்னு சொன்னாங்க. சட்டமன்ற எதிர்கட்சி பொருளாளராக கடம்பூர் ராஜு பலமுறை கேட்டார். எங்க எதிர்கட்சி தலைவர் பலமுறை கேட்டார், ஐயா அந்த நீட் தேர்வு ரகசியம் சொன்னீங்களே, அது தங்கமலை ரகசியம் மாதிரி வச்சிருக்கீங்களே, எப்ப வெளியிடுவீங்கன்னு. அதை வெளியிடுறதுக்கு யோக்கியதை இல்லை. என்னமோ கொலையடி சண்டை மாதிரி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. இங்க சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது, போதைப் பொருள் நடமாட்டம் இன்றைக்கு இந்திய திருநாட்டில் அன்னை தமிழகம் தலை குனிந்து கிடக்கிறது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலை இருக்கிறது.
பள்ளிக்கூடத்திலிருந்து பல்கலைக்கழகம் வரைக்கும் பாலியல் வன்கொடுமை. இது வரைக்கும் எங்கேயும் நம்ம பார்த்ததில்லை, தமிழ்நாட்டு வரலாற்றிலே பார்த்ததில்லை, கேட்டதில்லை, படித்ததில்லை. நெஞ்செல்லாம் பதறுது. பெண் குழந்தைகளை பெற்றவர்கள் இந்த நாட்டிலே நெஞ்சம் பதறுகிற வகையிலே இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. மின்சார கட்டணத்தை சத்தியமா சொல்றேங்க, இவர் அமைச்சர், செய்தித்துறை அமைச்சர், 8 ஆண்டு நாங்கெல்லாம் அமைச்சராக இருந்தோம். முதலமைச்சருக்கு அழுத்தம் வரும், கேபினெட்டை கூட்டுவாரு, இந்த மாதிரி அழுத்தம் வந்திருக்கு, ஆனாலும் மக்கள் மீது சுமையை திணிக்க கூடாது, நம்மளே அரசே அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று 8 ஆண்டு ஒரு பைசா கூட மின்சார கட்டணம் உயர்த்தல. ஆனா ஸ்டாலின் என்ன செஞ்சா தெரியுமா? வீட்டுக்கு முன்னாடி கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு ஏத்தாதே ஏத்தாதே மின்சார கட்டணத்தை ஏத்தவே இல்லடா, நாங்க உயர்த்தவே இல்லடா, அதெல்லாம் முடியாது, நீங்க ஏத்த போறீங்க, ஏத்தாதே ஏத்தாதே மின்சார கட்டணத்தை ஏத்தாதே. கூட வேற அவங்க மனைவி மகனை வேற வச்சுக்கிட்டாரு. நம்ம என்னத்தை பேசுறது? சரி, இப்படி போராடினாரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், கொரோனாவிலே பாதிக்கப்பட்ட இந்த மக்களுடைய வாழ்வாதாரம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னாரே என்று நினைத்தால், வந்தவுடனே ஒரு முறை இல்லைங்க, இந்த 3 ஆண்டுகள்ல 3 முறை மின்சார கட்டணத்தை ஏற்றிய இந்தியாவிலே ஒரே முதலமைச்சர் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். நீ எதுக்கு போராட்டம் நடத்துற? எங்களுக்கு தெரியல. 3 மணி நேரம் பேசுறாரு மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர். இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, போதைப் பொருள் நடமாட்டம், பாலியல் வன்கொடுமை, விலைவாசி உயர்வு, இப்படி பாதுகாப்பற்ற சூழல் இருக்கிறது. 3 மணி நேரம் பேசுறது 3 நிமிஷம் கொடுக்குறாங்க. இது எந்த வயசுல இருக்காங்க? ஜனநாயகம் எங்கே போகிறது? இந்த கோயில்பட்டியிலிருந்து நான் கேட்கிறேன், கடம்பூர் ராஜு முன்னிலையிலே தைரியம் இருந்தால், வீரம் இருந்தால், மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் சட்டமன்றத்திலே மக்களுக்காக முன்வைத்த அந்த உரிமை போராட்டத்தினுடைய வீடியோ பதிவை, 3 மணி நேர வீடியோ பதிவை வெளியிடுவதற்கு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு தைரியம் இருந்தால் வெளியிடுங்கள் என்று கோரிக்கையாக வைக்கிறேன். வெளியிட மாட்டீங்க. ஜனநாயகம் செத்து போய்விட்டது. இன்றைக்கு மக்களாட்சியினுடைய மகத்துவத்துக்குள்ளே மன்னராட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்திற்கு பேராபத்து சூழ்ந்திருக்கிறது. ஜனநாயகம் கேள்விக்குறியாயிருக்கிறது. அதனால் இந்த கொளுத்துகிற வெயிலிலே இங்கே கடம்பூர் ராஜு, சின்னப்பன், மோகன் போன்றவர்கள், பெருமாள் போன்றவர்கள் வீதியிலே நின்று நாங்கள் குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிறோம். இது தமிழ்நாட்டு மக்களுக்காக, தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைக்காக மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் பொன்மன தலைவன் புரட்சி தலைவர் தொடங்கினாரே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மாபெரும் மக்கள் இயக்கத்தின் சார்பில், இதய புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் வளர்த்தெடுத்தாரே அந்த இயக்கத்தின் சார்பிலே இன்றைக்கு ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக, மக்களாட்சியை மலரச் செய்வதற்காக இந்த துண்டு பிரசுரங்களை வீதி வீதியாக 6 கோடியே 30 லட்சம். ஆனால் இன்றைக்கு திமுகவில் என்ன நடைபெறுகிறது? தாத்தனுக்கு பின்னாலே மகன், மகனுக்கு பின்னாலே பேரன், பேரனுக்கு பின்னாலே கொள்ளு பேரன் என்று சொன்னால் கருணாநிதி, கருணாநிதிக்கு பிறகு ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலினுக்கு பிறகு அன்புநிதி ஸ்டாலின் என்று சொன்னார். எதற்கு தேர்தல்? இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திலே நீங்கள் திருத்தம் செய்து இனிமேல் தமிழ்நாட்டிலே பொது தேர்தல் நடத்த தேவையில்லை, இனி கருணாநிதி குடும்பம் தான் இந்த தமிழ்நாட்டை ஆளும் என்று பட்டயம் வேண்டுமானால் போட்டுக் கொடுத்து விடலாமா? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, வருகிற தேர்தலிலே இந்த தமிழ்நாட்டு மக்களை நீங்கள் குறைத்து மதிப்பிட்டிருக்கிறீர்கள், வாரிசு அரசியலை இங்கே விதைத்திருக்கிறீர்கள், இங்கே மன்னராட்சியை நீங்கள் விதைத்திருக்கிறீர்கள். இதற்கு பாடம் புகட்டுவதற்கு உங்கள் தலைமையிலான மன்னராட்சிக்கு முடிவு கட்டி புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் தலைமையிலே மக்களாட்சிக்கு மகுடம் சூட்டுவதற்கு தமிழ்நாட்டு மக்கள் தயாராகிவிட்டார்கள். அதனால்தான் தமிழ்நாடு முழுவதும் ஒரே பேச்சு, எடப்பாடியார் தான் முதலமைச்சராக வர வேண்டும், எடப்பாடியார் தான் ஒரு எளிமையான முதலமைச்சராக, ஒரு இனிமையான முதலமைச்சராக, ஒரு வலிமையான முதலமைச்சராக தமிழகத்துடைய ஜீவாதார உரிமை, அது காவேரி பிரச்சனை என்றாலும் சரி, முல்லை பெரியார் என்றாலும் சரி, கச்சத்தீவு என்றாலும் சரி, வலிமையோடு வாதங்களை எடுத்து வைக்கக்கூடிய முதலமைச்சராக, திட்டங்களை கொண்டு வந்து சேர்க்கிற முதலமைச்சராக, மக்களுக்கான நிதிகளை பெற்றுத்தந்து இந்த தாய் தமிழ்நாட்டை வளர்ச்சி மிகுந்த தமிழ்நாடாக உருவாக்குகிற முதலமைச்சராக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் 4.5 ஆண்டு காலம் அம்மாவுடைய புனித ஆட்சியை நடத்திய காரணத்தால் தான் இன்றைக்கு பட்டி தொட்டி எங்கும் ஒரே பேச்சு, ஒரே மூச்சு, வர வேண்டும் வர வேண்டும், முதலமைச்சராக புரட்சி தமிழர் எடப்பாடியார் மீண்டும் வர வேண்டும் என்கிற ஒரே பேச்சு, ஒரே மூச்சு, எங்கள் உயிர் மூச்சு என்று தமிழக மக்கள், 8 கோடி தமிழக மக்கள் ஆட்சி மாற்றத்திற்கு தயாராகிவிட்டார்கள். இனி அன்னை தமிழகத்தை கருணாநிதியுடைய குடும்பம் நினைத்து கூட பார்க்க முடியாது. இனி அன்னை தமிழகத்தை எளியவர், தூயவர், பண்பாளர் நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய தலைமையிலே தான் இந்த தாய் தமிழ்நாடு வளர்ச்சி பெறும் என்கிற முடிவுக்கு தீர்க்கமாக உறுதியாக தமிழ்நாட்டு மக்கள் வந்திருக்கிறார். இன்றைக்கு தமிழ்நாடு கடன் சுமையிலே முதன்மை மாநிலம். திட்டங்கள் இல்லை, ஆனால் விளம்பர வெளிச்சத்திலே இன்றைக்கு ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்துக் கொண்டிருக்கிற திமுக அரசுக்கு பாடம் புகட்ட வேண்டும். 7.5%, 11 மருத்துவக் கல்லூரி, குடிமராமத்து திட்டம், 2000 அம்மா மினி கிளினிக், மடி கணினி திட்டம், தாலிக்கு தங்கம் திட்டம், அம்மா உணவகம், பட்டியலிட்டே போகலாம்.
இப்ப என்ன நடக்குது? ஒரு சார்ஜ் ஷீட் கூட போட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய தெரியல. அதனால்தான் இன்றைக்கு நீதிமன்றத்தினுடைய கடும் கண்டனத்திற்கு இந்த திமுக அரசு வந்திருக்கிறது என்று சொல்லி இந்த கோவில்பட்டி மாநகரத்தினுடைய மக்களே, நீதிமான்களே, மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு, மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்று உழைத்து வருகிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இது உங்கள் இயக்கம், இது மக்களுக்கான இயக்கம், மக்களுக்காக உழைக்கின்ற இயக்கம். அதனால்தான் இத்தனை கல்லடியும் சொல்லடியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வருகிறது. ஏன் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மட்டும் என்றால் இந்த நாட்டில் எத்தனை கட்சிகள் இருக்கிறது, ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மட்டும் இத்தனை கல்லடிகளும் சொல்லடிகளும் வருவதற்கு காரணம் இது மக்கள் செல்வாக்கு பெற்றிருக்கிற, மக்களால் ஆராதிக்கிற, மக்கள் நேசிக்கிற இயக்கம், மக்களுக்காக உழைக்கிற இயக்கம். இது மாபெரும் மக்கள் இயக்கம். இது மனிதனால் தொடங்கப்பட்ட இயக்கம் அல்ல. மனித புனிதர், மன்னாதி மன்னன், மக்கள் திலகம், பொன்மன தலைவர், புரட்சி தலைவர் தொடங்கிய இயக்கம், அம்மா வளர்த்தெடுத்த இயக்கம், இந்தியாவிலே மூன்றாவது மாபெரும் இயக்கம். இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு யாரும் சேதாரம் ஏற்படுத்திவிட முடியாது. ஏனென்றால் இந்த இயக்கத்திற்கு பாதுகாப்பு அரணாக இந்த 8 கோடி தமிழர்கள் இந்த இயக்கத்தை பிள்ளையை காத்தது போல் தாயாக இருந்து காக்கிற காரணத்தினாலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் அம்மாவின் ஆட்சி புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையிலே மலரும் மலரும் என்று.